இந்தியன் 2 உங்கள் அபிமான திரையரங்குகளில் வெற்றி நடை போடுகிறது.
ஆல்மோஸ்ட் ஒரு 5 இயர்ஸ் கிட்ட ஒரு சேனல்ல ஒர்க் பண்ணியாச்சு. நம்ம உண்மையா ஒரு சில பேர் சம்பாரிச்சிருக்கோம்.
நோ, வேண்டாம். அந்த இது வேண்டாம்.
ஓகே.
என் வேலையும் என்னையும் நீங்க மதிக்காட்டி எனக்கு அந்த இடம் வேண்டாம். எங்க வந்து என்ன வேல்யூ பண்றாங்களோ நான் அந்த இடத்துல இருந்துக்கிறேன். அது அது கம்மியா சம்பளம் வருது, பரவால்ல.
அருண், சசி, Srija 3 பேர் பேசிக்கிறாங்களா?
ஒரு ஹியூமனுக்கான ஒரு மதிப்புன்றது உங்களுக்கு எப்படின்னு தெரியும் இல்லையா? அந்த ஹியூமனுக்கான வேல்யூ வந்து எல்லா இடத்துக்கும் குடுக்கணும்.
ஆமா.
அது இல்லாட்டி நாங்க ரிசைன் பண்றேன் அப்படின்னு சொல்லும்போது அவங்களுமே வந்து நல்லா யோசிச்சுதான் முடிவு பண்றீங்களா? இப்ப நினைச்சாலும் ஒரு என்னடாம்மா என்ன எப்படி இருக்குன்னு அவர் பேசுவாரு.
Srija. <laughs>
சசி அண்ணாவும் அப்படிதான். அந்த பாண்ட் எல்லாம் வந்து போக நானும் மேரேஜ் ரொம்ப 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 வருஷமா தள்ளி போட்டுட்டு இருக்கேன்.
ஓகே. <laughs>
இப்போதைக்கு நான் பிளான் பண்ணது 2 இயர்ஸ். ஒர்க் ஜாயின் பண்ணதுக்கு அப்புறம் எனக்கு ப்ரெஷர் இல்ல. ஃபேமிலிய வந்து நிஜமா மிஸ் பண்ணல கார்த்திக். நான் மறுநாள் கிளம்புறேன். முன்னாடி நாள் வந்து ஒரு அசிஸ்டன்ட் டைரக்டர் கால் பண்ணி இந்த மாதிரி ஒரு மூவி ஆஃபர் நெக்ஸ்ட் வீக் இருக்கு பண்றீங்களான்னு கேட்டாங்க.
ஆ.
இவ்ளோ நாள் நான் வெட்டியா தான் இருந்தேன்.
ஓ.
அண்ணம்மாள்னாலே மன திருப்தி தான்.
Annamal Institute of Hotel Management.
Sathyabama Institute of Science and Technology presents Mad Vibe Fest Edition 2 by Silver Tree. நடைபெறும் இடம் sir Mutha Venkata Subbarao concert hall. நடைபெறும் நாள் ஆகஸ்ட் 17 மாலை 6:30. Ticket link in the description.
Rednool viewers எல்லோருக்கும் வணக்கம். அண்ட் Srija வணக்கம்.
வணக்கம்.
ஒரு டீச்சரா ஒர்க் பண்ணிட்டு இருக்கீங்க. ஸோ I think இது வந்து நல்லா இருக்கு, உங்களுக்கு பிடிச்சது அது ஓகே. பட் இது மாலத்தீவை சூஸ் பண்ணதுக்கான காரணம் என்ன? ஏன் ஒய் மாலத்தீவு?
மால்தீவ்ஸ் சூஸ் பண்ணதுக்கு காரணம் பெருசா ஒண்ணும் இல்ல. லைக் ஃபினான்ஷியலி ரொம்ப இண்டிபெண்டன்ட் ஆகணும்னு ஒரு ரொம்ப நாளா ஒரு பிளான் தான். எங்க ஊர்ல ஒரு அண்ணன் மாலத்தீவுல ஒர்க் பண்றாரு. இங்க வேற ஒரு ஐலாண்ட்ல அவர் ஒர்க் பண்றாரு. அவர் ஒரு 10 இயர்ஸா ஒர்க் பண்ணிட்டு இருக்காரு.
ம்.
ஸோ இங்க ஒரு ஆஃபர் இருக்கு, ட்ரை பண்ணி பாக்குறியான்னு கேட்டாரு. சரி இன்டர்வியூ தானே அட்டன் பண்ணுவோம் அப்படின்னு நினைச்சேன். சரி செலக்ட் ஆக மாட்டோம் அப்படின்னு தான் ஒரு தாட். நம்ம இன்டர்வியூ முடிச்சதுக்கு அப்புறம் ஒரு தாட் இருக்கு.
<laughs>
பட் லாஸ்ட் கிடைச்சாச்சு.
ஓகே.
சரி ஆஃபரை நம்ம யூட்டிலைஸ் பண்ணிக்கலாம். ஒரு 2 இயர்ஸ் ஒரு எக்ஸ்ப்ளோர் பண்ற மாதிரி இருக்கும், கொஞ்சம் தனியாவும் இருந்த மாதிரி இருக்கும் அப்படின்றனால அதான் மாலத்தீவ்ஸ்.
ஒய் அந்த மீடியா ஃபீல்டை விட்டுட்டு கம்ப்ளீட்டா அங்க போனது?
ஆமா. ஆக்சுவலி நான் ஏற்கனவே இதுக்கு ஒரு ரிப்ளை கொடுத்திருந்தேன். என்னன்னா மீடியா பொறுத்த வரைக்கும் நமக்கு ஒரு குறிப்பிட்ட நாட்கள் தான் வேலை இருக்கும். எல்லா வருஷத்துல 365 நாளும் வேலை பார்த்துட்டு இருக்க மாட்டோம். ஒரு ஆர்டிஸ்ட் நான் சொல்றேன், ஒரு டெக்னீஷியன் அவங்களுக்கு எப்படின்னு எனக்கு தெரியாது.
சரி.
பட் ஆர்டிஸ்டா வந்து ஒரு 365னா ஒரு 100 டேஸ் ஒர்க் இருக்கும். மீதி இருக்கிற அந்த நாள் ரொம்ப சும்மா இருக்கிற மாதிரி இருந்தது. என்னால அந்த மாதிரி இருக்க முடியல. மீதி அவ்வளவு நாள் எனக்கு எப்பயுமே ஓடிட்டு ஆக்டிவா இருக்கிற மாதிரி ஒரு வேலை வேணும் அப்படின்னு தோணுச்சு.
ஓ.
அதான் ஷிஃப்ட் ஆயிட்டேன் நான். அதுதான் ரீசன். ரொம்ப ஆக்டிவா இருக்கணும் எனக்கு, ஒரே இடத்துல உட்காரக்கூடாது, சுத்திட்டே இருக்கணும், எக்ஸ்ப்ளோர் பண்ணணும், மண்டை நிறைய யோசிக்கணும்னு நினைப்பேன்.
ஓகே.
சோ அதனால ஷிஃப்ட் ஆனதுதான்.
<laughs> ஓகே. இப்போ என்னதான் இருந்தாலுமே நம்ம ஒரு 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 ஆல்மோஸ்ட் ஒரு 5 இயர்ஸ் கிட்ட ஒரு சேனல்ல ஒர்க் பண்ணியாச்சு. அதுல நிறைய இருக்கலாம், அது என்ன ஏது அப்படிங்கிறத நான் கேட்க விரும்பல. பட் நம்ம உண்மையா ஒரு சில பேர் சம்பாரிச்சிருப்போம். நமக்கு அவங்க உண்மையா இருப்பாங்க, அவங்களுக்கு நம்ம உண்மையா இருப்பாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு சில பேர் இருப்பாங்க. அவங்க என்ன சொன்னாங்க நீங்க இந்த டிசிஷன் எடுத்தோன்னே? Because name mention பண்ணி சொன்னீங்கன்னா இன்னும் கொஞ்சம் பெட்டரா இருக்கும். ஒரு ஃப்ரெண்ட்ஸ் நல்லா திக் ஃப்ரெண்ட்ஸ் ஆயிருப்பீங்க. அவங்க என்ன சொன்னாங்க?
உனக்கு இது ஓகேன்னா நீ பண்ணிக்கோ, அவ்வளவுதான் சொன்னாங்க.
Okay.
நாங்க ரிசைன் பண்றேன் அப்படின்னு சொன்னபோது அவங்களுமே வந்து நல்லா யோசிச்சுதான் முடிவு பண்றீங்களா அப்படின்னு கேட்டாங்க. ஆமா, யோசிச்சுதான் நான் முடிவு பண்றேன். சோ வேண்டாம், நான் குவிட் பண்றேன் அப்படின்னு. ஓகே, அக்செப்டபிள் தான். எல்லாருமே வந்து ஏன் விடுற, விட வேண்டாம். நீ என்ன சொன்னாங்கன்னா, இங்க இருந்து ரிசைன் பண்றேன்னா ஓகே, பட் வேற மீடியால மூவிஸ் பண்ணு. ரொம்ப சப்போர்ட்டிவா இருந்தாங்க சுத்தி இருந்தவங்க, வெல் விஷர்ஸ் எல்லாருமே.
அருண், சசி, Srija 3 பேர் பேசிக்கிறாங்களா? வேற வேற சேனல்ல இருந்தாங்க, பிரிஞ்சு போயிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி அந்த பாண்டிங் அப்படியே தான் இருக்கா?
Arun, Sasi, Srija.
இப்ப நினைச்சாலும் நான் இப்ப அருணாக்கு கூப்பிட்டாலும் அவரு என்னடாமா என்ன எப்படி இருக்குன்னு அவர் பேசுவாரு.
<laughs>
சசி அண்ணாவும் அப்படிதான். அந்த பாண்ட் எல்லாம் வந்து போகாது.
Okay.
ஏன்னா ஒர்க் பண்ணிருக்கோம்ல ஒரு 5 இயர்ஸ். நான் என்னோட காலேஜ் டேஸ்ல இருந்து அங்க ஒர்க் பண்ணிருக்கேன். அண்ணா 2 பேரு, அவங்க மட்டும் இல்ல, இப்ப யாரு கூப்பிட்டாலுமே வந்து நல்லா பேசுவாங்க. அடிக்கடி டெக்ஸ்ட் பண்ணிப்பாங்க, செக் பண்ணிப்பாங்க. அதெல்லாம் எப்பயுமே நடக்கும். இப்ப நான் வந்தபோது கூட பத்திரமா போயிட்டியா என்ன ஏதுன்னு அனீஷ் கேட்டுட்டு இருந்தான். நான் வரும்போது வந்து விஷ்ணுன்னு ஒரு டைரக்டர் இருப்பாரு.
Okay.
யாருக்கிட்டயும் சொல்லாம தான் வந்தேன். நான் சொன்னது விஷ்ணு கிட்ட மட்டும்தான் சொன்னேன், இந்த மாதிரி போறேன்டா விஷ்ணு அப்படின்னு.
Okay.
அதுக்கப்புறம் பிருந்தாக்கா எங்க டீம் இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு தெரியும். அக்காக்கு வந்து என்னை அனுப்பவே மனசு இல்ல. நீங்க சொன்னீங்களா அம்மா அப்பா வந்து ஓகேவா அப்படின்னு, அம்மா அப்பாவுக்கு ஓகே, பட் பிருந்தாக்காவுக்கு தான் ரொம்ப இல்லடி வேண்டாம் இங்கேயே இருந்துறேன்னு அவங்கதான் ரொம்ப ரொம்ப ஃபீல் பண்ணது அவங்கதான்.
Oh,
ஓகே, ஆனா ஒரு சில பேருக்கு மட்டும் தெரிஞ்சிருக்கு, நிறைய பேருக்கு தெரியாம இருந்திருக்கு. வந்ததுக்கு அப்புறம் தான் தெரிஞ்சிருக்கு இல்லையா?
ஆமா, நிறைய பேருக்கு, ஒரு சிலருக்கு மட்டும்தான் தெரியும்.
okay.
தனு அம்மா கிட்ட சொன்னேன். ஆக்சுவலி தனு அம்மா கிட்ட கொஞ்ச நாள் முன்னாடியே சொன்னேன். தனு அம்மா வந்து மாலத்தீவா வேண்டாமே வேற ஏதாவது ட்ரை பண்ணலாம் இல்லன்னு கேட்டாங்க. கிடைச்சிருக்குமா நான் ட்ரை பண்ணி பாக்குறேன் அப்படின்னு. சரி போயிட்டு வா அப்படின்னாங்க.
ஓகே, நீங்க இப்ப சொல்றப்ப சொன்னீங்க மீடியாவை குவிட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் பிளான் பண்ணப்போ நீங்க அதை குவிட்டிங்க்கு நீங்க ஆரம்பத்துல ஒரு ரீசன் சொன்னீங்க, இது வந்து சும்மா இருக்கிறது எனக்கு பிடிக்காது, இன்கேஸ் வரப்ப நடிக்கலாம், பட் அந்த இடைப்பட்ட காலத்துல சும்மா இருக்கிறது எனக்கு பிடிக்காது அப்படின்னு. பட் அதை தாண்டி ஏதாவது ஒரு ரீசன் இருக்கு அந்த? ஏன்னா குவிட்டு அப்படிங்கிறது சாதாரண வார்த்தை கிடையாது.
நோ வேண்டாம், அந்த இது வேண்டாம்.
Okay.
எனக்கு என்னன்னா என் வேலையும் என்னையும் நீங்க மதிக்காட்டி எனக்கு அந்த இடம் வேண்டாம், வேண்டவே வேண்டாம்.
Ah. Okay.
அது எவ்வளவு நீங்க கொடுத்தாலும் சரி எனக்கு அது வேண்டாம்.
Okay.
நம்ம ஒரு ஹியூமனுக்கான ஒரு மதிப்புன்றது உங்களுக்கு எப்படின்னு தெரியும் இல்லையா? அந்த ஹியூமனுக்கான வேல்யூ வந்து எல்லா இடத்துக்கும் கொடுக்கணும், எல்லாருக்கும் சமமா கொடுக்கணும்னு நான் நினைப்பேன்.
ஆமா.
அது இல்லாட்டி வேண்டாம்.
Okay okay
அது வந்து எனக்கு வேண்டாம். நான் எங்க வந்து என்னை மதிக்கிறாங்களோ, எங்க வந்து என்ன வேல்யூ பண்றாங்களோ நான் அந்த இடத்துல இருந்துக்கிறேன். அது கம்மியா சம்பளம் வருது, பரவாயில்ல, ஃபைன். சம்பளத்தை விட ரொம்ப முக்கியம்ன்றது நம்ம ஹாப்பினஸ், பீஸ். இது ரெண்டையும் சாக்ரிஃபைஸ் பண்ணிட்டு நீங்க லட்சக்கணக்குல கொடுங்க, கோடிக்கணக்கு, ஐயோ அதனால லட்சக்கணக்கு கோடிக்கணக்குல நான் வாங்கினது இல்லை. சொல்றேன், நீங்க எவ்வளவு கொடுத்தாலும் எனக்கு அது வேண்டாம்.
okay
எனக்கு 22,000த்துல என்னால வாழ முடியும், போதும் எனக்கு. I am happy in that, அவ்வளவுதான்.
okay okay. இப்போ எனக்கு இந்த ஜேர்னி பத்தி சொல்லுங்க. யூடியூபர் டு Teacher அப்படிங்கிற அந்த ஒரு ஐடியா ஏன்? ஏன்னா ரெண்டுமே வேற வேற, இந்த எண்டு இந்த எண்டு இந்த ஒண்ணு. ஸோ ஏன் அந்த ஒரு ஐடியா?
நான் படிச்சது, ஐ மீன் நான் 8த்ல இருந்து ஆசைப்பட்டது என்ன, மேத்ஸ் Teacher ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு தான். ஸோ மீடியான்றது வந்து ஆசை வந்து இடையில வந்துச்சு. ஸோ இப்போ வரைக்கும் அது இருக்கான்னு கேட்டா இருக்கு, கண்டிப்பா பண்ணணும்ன்ற ஒரு thought இருக்கு.
Okay
பட் இது சின்ன வயசுல இருந்து ஆசைப்பட்டது. ஒன்ஸ் மீடியா குட் பண்றோம் அப்படின்னு நான் டிசைட் பண்ணும் போதே நான் பிஎட் போட்டுட்டேன். ஸோ பிஎட் போட்டதுக்கு காரணம் என்னன்னா, பிஎட் முடிச்சாதான் நமக்கு அந்த ஒரு ப்ரொஃபஷனுக்கான ஒரு விஷயம் இருக்கு, சில விஷயங்கள் எல்லாம் இருக்கு.
okay okay.
ஸோ அதனால பிஎட் போட்டுட்டேன்.
ம்.
மீடியா குட் பண்றேன் அப்படின்னு நான் யோசிச்சப்போ பிஎட் போட்டேன். பிஎட் முடிச்சுட்டு குட் பண்ணிடலாம் ஃபுல்லா அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ பிஎட் முடிச்சேன், ஜாயின் பண்ணேன். ஃபர்ஸ்ட் சொல்ல போனா அந்த worst Teacher, first day கிளாஸே வந்து ரொம்ப ரொம்ப ஒஸ்டா நான் பண்ணேன். I know that, but என்னோட டீம் இல்லையா, கண்டிப்பா நான் என் டீமை பத்தி சொல்லியே ஆகணும்.
Okay.
என் டீம் வந்து கேசாஸ் அப்படின்னு கோயம்புத்தூர் ஸ்கூல்ல ஒர்க் பண்ணேன். So N department my lovable most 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 lovable department.
Okay.
ஒரு பொறாம இல்ல, ஒரு வெஞ்சன்ஸ் இருக்காது. இவங்க நல்லா பண்றாங்க, இவங்களை ஏன் நம்ம அடுத்த ஸ்டேஜுக்கு கொண்டு போகணுன்ற ஒரு தாட் எதுவுமே இருக்காது. நான் தப்பு பண்ணிருக்கேன், அவ்வளோ தப்பு பண்ணிருக்கேன் ஸ்டார்டிங்ல. எப்படி பிரசன்ட் பண்றதுன்னு தெரியாது, எப்படி ஒரு டாபிக்கை எடுக்கணும்னு தெரியாது. அந்த கான்செப்ட் எனக்கு தெரியும், ஆனா அது குழந்தைங்களுக்கு எப்படி புரிய வைக்கிறதுன்னு தெரியாது.
Oh okay.
அதெல்லாம் வந்து என் மனச ஹர்ட் ஆகாம ஒரு நாள் கூட என்ன ஹர்ட் பண்ணது இல்ல அவங்க.
ம்.
நான் தப்பு பண்றேன் அப்படின்னு அவங்களுக்கு தெரியும், ஆனா அதெல்லாம் சொல்லாமையே திருத்துனாங்க.
ஓகே
இதை இப்படி பண்ணலான்னு கூட சொல்ல மாட்டாங்க, அவங்க செஞ்சு காமிப்பாங்க என் முன்னாடி. அது எனக்காக செய்யறாங்கன்ற ஃபீல் எனக்கு எப்பயுமே வந்ததில்ல. அவங்க செஞ்சு காட்டி நான் அதை மாத்திக்கிட்டேன். என் டிபார்ட்மெண்ட்ல இருக்கிற எல்லாருக்கும் நான் வந்து நிறைய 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 வந்து thanks சொல்லணும் இங்க.
<laughs>
அவ்வளோ லவபிளான டீம், என் ஹெச்ஓடில இருந்து எல்லாருமே. So I am so happy.
okay.
அந்த ஒரு ஜேர்னி வந்து அவங்க இல்லாட்டி என்னால கோ த்ரூ அந்த இந்த 2 வருஷம் இருக்குல்ல, இந்த 2 வருஷத்தை தாண்டி மொதல் வருஷம் I struggled a lot.
ம்.
So அது ரொம்ப கஷ்டமா இருந்தது. அது எல்லாத்தையும் என்னைய கொஞ்சம் கொஞ்சமா திருத்தி திருத்தி கொண்டு வந்ததெல்லாம் என் டீம் தான். அவங்க தான் எல்லாத்துக்கும் ரீசன் அவங்க தான்.
ம். சூப்பர். இப்போ நீங்க போயிருக்கீங்க, இது என்ன ஒரு டைம் பீரியட் மாதிரி இந்த இத்தனை நாள் இத்தனை வருஷம் நாங்க இருப்பேன் அப்படின்னு பிளானா, இல்ல போற மாதிரி போற வரைக்கும் போட்டோம் ஃப்ளோல அப்படிங்கிற மாதிரி ஒரு ஐடியாவா?
இப்போதைக்கு நான் பிளான் பண்ணது 2 இயர்ஸ். அம்மாவும் அப்பாவுமே சொன்னது வந்து சரி ஒரு 2 இயர்ஸ் வேணா போய்க்கோ.
2 years. Okay.
29ல அவங்களும் நானும் மேரேஜ் ரொம்ப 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 வருஷமா தள்ளி போட்டுட்டு இருக்கேன். சோ இதுக்கும் ஒரு 2 இயர்ஸ் நம்ம போய்க்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க.
<laughs> Okay.
சோ அந்த 2 இயர்ஸ் நானும் எடுத்துக்கலாம் அப்படின்னு தான்.
Okay.
பசங்க எப்படி இருக்காங்க? டீச்சருக்கு எப்படி லிசன் பண்றாங்களா மாலத்தீவுல பசங்க?
எனக்கு என்னன்னா, இங்க ஆக்சுவலி பசங்க ரொம்பவே சேட்டை பண்ணுவாங்க, படிக்க மாட்டாங்க, கவனிக்க மாட்டாங்கன்றது எனக்கு இங்க வந்ததுக்கு அப்புறம் தான் தெரியும். எனக்கு என்னன்னா, கிளாஸ்ல வந்து 2 பேர், 5 பேரு, 7 பேரு இவ்ளோதான் ஸ்ட்ரென்த்.
Okay. Ah.
அதனால எனக்கு மேனேஜ் பண்றது அவ்ளோ கஷ்டமா இல்ல. அவங்க ஏதாவது கமெண்ட் பண்ணாலோ, இல்ல ஏதாவது சொன்னாலோ, என் காதுல அது விழாது.
ஓகே
Okay, okay, okay.
நான் ரியாக்ட் பண்ண மாட்டேன். நம்ம எவ்ளோ ரியாக்ட் பண்ணாம இருக்கோமோ, நம்ம வொர்க்குக்கு அது அவ்ளோ தூரம் நல்லது. டீச்சிங் பொறுத்த வரைக்கும் சொல்றேன். நம்ம ரியாக்ட் பண்ணோம்
ஓகே.
Okay.
அப்படின்னா, நம்ம ரியாக்ட் பண்ண ஆரம்பிச்சோம்னா, குழந்தைங்க என்ன பண்ணுவாங்கன்னா, இவங்க ரியாக்ட் பண்றாங்க, அதனாலயே வெறுப்பேத்தலான்றது அவங்களுக்கு தெரிஞ்சிரும். சோ நம்ம எவ்ளோ தூரம் ரியாக்ட் பண்ணாம இருக்கோமோ, அந்த அளவுக்கு பசங்களுமே சைலண்ட் ஆயிருவாங்க.
அதான் அப்ப நீங்க சொன்னதை வச்சு பார்த்தா ஒரு ஸ்டூடெண்டா எத்தனை வீடியோல நீங்க கதற விட்டுருப்பீங்க டீச்சர்ஸ வீடியோஸ்ல?
அதேதான். ஆக்சுவலி பசங்க சொல்லுவாங்க, மேம் நீங்க அந்த வீடியோல இப்படி பண்ணீங்களே, இப்ப நாங்க உங்களுக்கு அது பண்றோம் அப்படின்னு. ஐயோ டேய் தயவு செஞ்சு பண்ணாதீங்கடா, நானே தட்டி குடுத்து எனக்கு முடியலடா அப்படின்னு இருக்கும்.
ஓகே, இப்போ இதை தாண்டின ஒரு விஷயம் கேட்குறேன். இப்போ மேக்ஸிமம் வீக்கெண்ட் ஆனால் நம்ம பீச் போவோம். இங்கே நான் தமிழ்நாட்டில் இருந்தால் சொல்கிறேன், இந்தியாவில் இருந்தால் சொல்கிறேன். மேக்ஸிமம் வீக்கெண்ட் ஆனால் ஒரு மாதிரி ஒர்க் ஸ்ட்ரெஸ்ஸை குறைக்கிறதுக்கு பீச்சு அந்த மாதிரி இடங்கள் போவோம். நீ இருக்கிறதே பீச் தான். ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்கா? மிஸ் பண்ணுற ஃபீல் இருக்கா? ஃபேமிலியை மிஸ் பண்ணுற ஃபீல் இருக்கா? அந்த ஸ்ட்ரெஸ் இருக்கா?
ஆக்சுவலி நீங்க சொன்னா நம்ப மாட்டீங்க கார்த்திக். எனக்கு வந்து இங்க வந்து நான் மால்தீவ்ஸ் வந்து ரீச் ஆன ஃபர்ஸ்ட் 3 டேஸ் இருக்கு இல்லையா?
Ah.
8, 9, 10 வந்து நான் கேபிட்டல், அதாவது மாலே தான் இங்க கேபிட்டல். அங்கதான் ஸ்டே பண்ணியிருந்தோம்.
ஓகே.
அங்க Stay பண்ணி அது ஒரு ப்ராசஸ் ஒரு 3 டேஸ் இருக்கும்.
Okay.
மெடிக்கல் இருக்கும். அந்த ஒரு 3 டேஸ், அந்த 3 நாள் ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸா இருந்தது. ஏன்னா ஒரு
ஓ
Oh, oh,
ரூம்ல அடைஞ்சிருந்தேன். 3 நாளுமே வெட்டியா இருந்தேன். அந்த 3 நாள் ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸா இருந்தது.
oh.
பட் ஒன்ஸ் நான் இந்த ஐலாண்ட் ரீச் ஆகி வொர்க் ஜாயின் பண்ணதுக்கு அப்புறம் எனக்கு பிரஷர் இல்ல. ஃபேமிலிய வந்து நிஜமா மிஸ் பண்ணல கார்த்திக். அதுதான் உண்மை. நினைச்சா வீடியோ கால் பண்ணி அம்மா கிட்ட பேசிக்கிறேன், தங்கச்சி கிட்ட பேசிக்கிறேன். சோ என்ன வேணுமோ எனக்கானதை நான் சமைச்சு சாப்பிட்டுக்கிறேன். அதுதான் ஒரு மாதிரி இருந்தா பக்கத்துல பீச் இருக்கு. அதுக்கப்புறம் முன்னாடி அந்த நம்ம ஷிப்ல வரணும்.
Ah.
அங்க மாலையில இருந்து ஷிப்ல வரணும். அங்க போய் நின்னா நிறைய ஷிப்ஸ்
ஓகே.
Okay.
வரும், பார்க்கலாம். ஒரு மாதிரி ரொம்ப பீஸ்ஃபுல்லா இருக்கு. எனக்கு ஸ்ட்ரெஸ் இல்ல, ஃபேமிலி.
ஆக்சுவலா Srija, சத்தியமா இது ஒரு சிம்பிளான லைஃப் எதிர்பார்க்கிறவனுக்கு இப்ப நீங்க இருக்கிற இந்த மூமெண்ட் வந்து ட்ரீம் லைஃப்.
ஏப்.
என்ன நான் ரொம்ப மிஸ் பண்றது என்னன்னா கொத்தமல்லி, புதினா தான். நான் என்ன சமைச்சாலும் அதுல கொத்தமல்லி இருக்கும், புதினா போடுவேன். அது மட்டும் தான் இல்ல. அது மட்டும் இங்க எங்கேயாவது கிடைச்சா Srija is happy.
Okay. And என்ன Srija இங்கிருந்து அங்கே போயிட்டாங்களே, இனிமேல் வீடியோவில் வரமாட்டாங்களா அப்படின்னு இருந்தா உங்கள் லைஃப்பை எங்கேயோ ஒன்று பிளான் பண்ணது எங்கேயோ நல்லதாக எடுத்துகிட்டு போகணும்னு சொல்லுவாங்களா, அந்த மாதிரி உங்களுக்கு ஒன்று டிசைன் பண்ணி எடுத்துகிட்டு போயிருக்கு லைஃபு. ஸோ அதை சூப்பராக என்ஜாய் பண்ணிட்டு இருக்கீங்க. ஸோ பண்ணுங்க, வேணான்னு சொல்ல, இன்கேஸ் அப்பப்போ சான்ஸ் வந்தால் ஆன் கேம்லேயும் வந்துட்டு போகிறது நல்லது அப்படின்னு ஃபேன் சைட்லேருந்து சொல்லி, because நிறைய பேர் கேட்டிருப்பாங்க இல்லை, சப்போர்ட்டர்ஸ் கேட்டிருப்பாங்க, வெல் விஷர்ஸ் அவங்க சைட்லேருந்து கேட்டுக்கிறது
கேட்டிருக்காங்க. நான் ஆஃபர் வந்தா கண்டிப்பா பண்ணுவேன் கார்த்திக். என்னன்னா, நான் மறுநாள் கிளம்புறேன். முன்னாடி நாள் வந்து ஒரு அசிஸ்டன்ட் டைரக்டர் கால் பண்ணி இந்த மாதிரி ஒரு மூவி ஆஃபர் நெக்ஸ்ட் வீக் இருக்கு பண்றீங்களான்னு கேட்டாங்க. இவ்ளோ நாள் நான் வெட்டியா தான் இருந்தேன்.
ஓ
அப்ப ஆஃபர் வரல. இப்ப வந்து கேக்குறீங்களே அப்படின்னு தான் கேட்டேன். சோ அதுதான் அது மிஸ் பண்றது கொஞ்சம் கஷ்டமா தான் இருந்தது.
ஓகே ஓகே,
இல்லன்னுலாம் சொல்ல. பட் நம்ம கிளம்புறோம் குறிப்பிட்ட டைம்க்குள்ள இங்க ரீச் ஆகணும். அந்த ப்ராசஸ் எல்லாம் இருந்ததுனால பண்ண முடியல.
புரியுது புரியுது புரியுது. Okay, super. And கேட்க நல்லா இருக்கு. அண்ட் அஸ் ஒரு நக்கலைட்ஸை ஒரு ஸ்கிராட்ச்லேருந்து ஃபாலோ பண்ண ஒரு ஒரு ஒருத்தன் வெளில வரான், அவன்கிட்ட இருந்து நான் சொல்கிறேன், மேபி இந்த டீம் வந்து ஆர்கானிக்காக இன்னும் கொஞ்சம் இருந்திருக்கலாம் அப்படிங்கிறது ஒரு ஆசையாக இருந்துச்சு. பட் ஒவ்வொரு காலம் என்ன முடிவு பண்ணுதோ அது மாதிரி அமைஞ்சிக்கிச்சு ஒவ்வொருத்தர் இதுலையும். ஸோ அந்த விதத்தில் உங்களோட லைஃபும் சூப்பராக அமைஞ்சிருக்கு. அதை கீப் ஃபாலோ பண்ணுங்க, அப்படியே இருக்கணும், சந்தோஷமா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் சைட்லேருந்து சொல்லிக்கிறோம்.
Thank you. Thank you so much.
போட்டுருவோம், கண்டிப்பாக போட்டுருவோம். Okay, and thank you Srija. And சொன்ன மாதிரி தான் ஹாப்பி லைஃப் அப்படியே இருக்கணும். Thank you so much. Thank you.
Thank you. Thank you so much. Thank you Karthik.
Indian 2 உங்கள் அபிமான திரையரங்குகளில் வெற்றி நடை போடுகிறது.
அண்ணம்மாள்னாலே மன திருப்தி தான்.
Annamal Institute of Hotel Management.
Sathyabama Institute of Science and Technology presents Mad Vibe Fest Edition 2 by Silver Tree. நடைபெறும் இடம் sir Mutha Venkata Subbarao concert hall. நடைபெறும் நாள் ஆகஸ்ட் 17 மாலை 6:30. Ticket link in the description.